VannaTamil Cinema இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். நான் ஒளிப்பதிவாளர் முத்ரா. திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் ஜி வி பிரகாஷ் இசையில், கிரண் கௌசிக் ஒளிப்பதிவில், பிரசன்னா ஜி கே எடிட்டிங்கில் தனுஷ் நடித்து இயக்கியிருக்கக்கூடிய படம் இட்லி கடை. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக இந்த மாதிரியான கதையை ஒரு சாதாரணமான பெருசாக முகம் தெரியாத ஒரு இயக்குனர் யாரோ ஒரு புதுமுக நடிகரை வச்சு எடுத்திருந்தா போகுமான்னு கேட்டால் பெரிய கொஸ்டின் மார்க் தான். அதே நேரத்தில் வந்து தனுஷ் மாதிரியான பெரிய ஸ்டார்கள் வந்து தங்களுடைய இமேஜஸ் எல்லாத்தையும் தனியாக ஒதுக்கி வச்சுட்டு வந்து இயல்பான வாழ்வியலை குறித்த ஒரு படம் எடுக்கணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். நினைச்சோட மட்டும் இல்லை, ரொம்ப அழகாக அதை எடுத்து காமிச்சிருக்காரு இயக்குனர் தனுஷ். தனுஷோட இயக்கத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அவருடைய படங்கள்லாம் வந்திருந்தா கூட இந்த படம் நிச்சயமாக ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பிரமாதமான ஒரு படம். பொதுவாக வந்து இந்த படம் சொல்கிற ஒன்லைன் என்னன்னு கேட்டால், நீங்கள் வேலை நிமித்தமாகவோ அல்லது தொழில் விஷயமாகவோ அல்லது வாழ்வில் முன்னுக்கு வர வேணுங்கிற முனைப்ப விஷயமாகவோ எங்கேயோ போங்க, உலகத்தில் எந்த மூலைக்கும் போங்க, ஆனால் உங்கள் வேர்கள் மட்டும் மறக்காதீங்க. வேர்களுக்கு திரும்பி வாங்க. நீங்கள் எந்த கிராமத்தை சேர்ந்திருக்கீங்களோ அல்லது எந்த ஊரை சேர்ந்திருக்கீங்களோ அந்த ஊருக்கு திரும்பி வாங்க. அந்த ஊரை வந்து பாருங்கள். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய வாழ்க்கை முறை அதெல்லாம் முழுமையாக உங்களை விட்டு மறைஞ்சிட வேண்டாம் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு படம் தான் இந்த இட்லி கடை. இந்த படத்தை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி VannaTamil Cinema இந்த யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திக்கிட்டிங்கன்னா நாங்கள் கொடுக்குற வீடியோக்கள் அத்தனையும் உடனடியாக உங்களை வந்து அடையும். இப்போது இந்த படத்தோட கதை, ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் லேண்ட்மார்க்காக இருக்கக்கூடிய ஒரு இட்லி கடை. அந்த கிராமம்தான் அந்த இட்லி கடை, இட்லி கடை தான் கிராமம் அப்படிங்கிற மாதிரி யாருக்கு அந்த இட்லி கடையை சொன்னாலும் தெரியும். நம்ம ராஜ்கிரனும் புஷ்பா கைலாசமும் வந்து அந்த கடையை வந்து நடத்திட்டு வராங்க. தனுஷ் அவங்களுடைய பையன், சின்ன பையன் இவர். இப்போ வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக மூணு மணிக்கு எழுந்து இட்லிக்கு உண்டான விஷயங்கள், அதுக்குண்டான தயாரிப்புகள் எல்லாம், அந்த சாம்பார் வைக்கிறதுக்கு உண்டான காய்கறி மற்ற விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக அந்த இட்லியை வந்து அவர் ஊற்றி எடுத்துகிட்டு வந்து வைக்கும்போது அதை சாப்பிட்றவங்களுடைய மனசு வந்து நிறைஞ்சு போகுது. அப்படி ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பிஸ்னஸாக இல்லாமல் ஒரு ஆத்மார்த்தமாக அந்த ஒரு பணியை பண்ணிக்கிட்டு இருக்கார் ராஜ்கிரண். இவருடைய பையன் வந்து தனுஷ். இவர் வந்து படித்து முடித்து பிறகு வந்து தன்னுடைய வேலைகளை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக, வேலை பார்க்கணுங்கிறதுக்காக பேங்காக் போகிறார். அங்கே போயிட்டு அங்கேயும் வந்து இது சார்ந்த தொழில்களை பார்த்து அது சார்ந்த நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை ஈட்டி கொடுக்குறார். அதன் பிறகு வந்து தன்னுடைய வேர்களை தேடி அந்த கிராமத்துக்கு வர்றார். இங்கே வந்ததுக்கு பிறகு அவர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அவருக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இக்கட்டுகள், இதெல்லாமே வந்து தான் தனியாக ஒரு செகண்ட் ஆஃப் ஸ்க்ரீன் பிளேயாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு படம். இந்த படத்தில் வந்து நடிகர்களை பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட்டு வந்து ராஜ்கிரண்.
மிகச்சிறந்த குணச்சித்திர நடிப்பு. அவர் பேசுகிறதா இருக்கட்டும், அவ்வளவு அழகாக நமக்கு அப்பா மாதிரி ரொம்ப அற்புதமாக அவருடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படி ஒரு அற்புதமாக இருக்குது. தலை சிறந்த குணச்சித்திர நடிகர் அப்படின்னா இன்றைக்கி இருக்க தேதியில் பார்த்தோம்னா ராஜ்கிரண் சார் தான். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ரொம்ப அற்புதமான நடிப்பு. பர்டிகுலராக வந்து ராஜ்கிரனுடைய நடிப்புக்கு வந்து ரெண்டு மூணு இடங்களை நம்ம சொல்லித்தான் ஆகணும். அதில் வந்து உணர்ச்சி வசப்படக்கூடிய இடங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் அந்த தொழிலை வந்து எந்த அளவுக்கு அவர் நேசிக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு காட்சி. அப்போ வந்து தனுஷ் வந்து அந்த கிரைண்டரை பற்றி சொல்லி, கிரைண்டர் வாங்கி பண்ணலாம்ப்பா, ரொம்ப ஈஸியாக டக்குன்னு உடனே ஆட்டிட முடியும்னு சொல்லும்போது அவர் வந்து மனசு நெகிழ்ந்து மனசில் நிறைவோடு ஆட்டணும்ப்பா, ம மனசு நிறைவோடு ஆட்டி அந்த வேலையை செஞ்சு அதில் வந்து மன நிறைவோடு அதை தயாரிக்கும் போது அதில் கிடைக்கிற திருப்தியே தனிதான்ப்பா அப்படின்னு சொல்லி, பொதுவாக அந்த மெஷினைஸ் ஆகிறத வந்து ஒவ்வொரு தலைமுறையுமே, இப்போ நம்ம தலைமுறையுமே ஒவ்வொரு தலைமுறையுமே அதை விரும்புறது இல்லைல்ல. நாங்கள் வந்து கையிலே பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடாப்ட் ஆகி வருவாங்கள்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்கார் ராஜ்கிரண். அவர் அந்த இட்லி ப்ரிப்பேர் பண்ணுறதை பார்க்கும்போதே நமக்கே எல்லாருக்கும் சாப்பிடணும் போல் ஒரு எண்ணத்தை தோற்றி வைக்கிறது அந்த காட்சியுடைய வலு, அந்த காட்சியுடைய பலம். ஃபஸ்ட்டாக ஃபுல்லாக வந்து முழுக்க முழுக்க நம்மளே கிராமத்துக்கு போய் அங்கே கிராமத்தில் தங்கி இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை வந்து இந்த படம் தந்திருக்கு. அது வந்து அந்த ஸ்க்ரீன் பிளேக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். தனுஷோட ஆக்டிங் அவர் சொல்லவே வேண்டியதில்லை. ஒரு அழகான வெள்ளந்தியான ஒரு கிராமத்து பையன் அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் வர்ற இடமா இருக்கட்டும், ரொம்ப பிரமாதம் அது. அதன் பிறகு அவர் வந்து வெளிநாடெல்லாம் போயிட்டு திருப்பி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் முதிர்ச்சி அடைந்த தனுஷாக இருக்கிறது, அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், ஆக்ஷனில் அவர் பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது. நித்யா மேனன் அழகாக வந்து இந்த ஜோடி வந்து அந்த அளவுக்கு அவ்வளவு பக்காவாக அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அதுவும் அந்த வில்லேஜில் அந்த இட்லி கடையில் அவங்க கூட சேர்ந்து பேரா இருக்க பண்ணக்கூடிய விஷயங்கள், அந்த கலாட்டாக்கள்லாம் ரொம்ப ரொம்ப ரசிக்கிற மாதிரி ரொம்ப அழகாக பிரமாதமாக எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. சிட்டிகளை வரக்கூடிய ஷாலினி பாண்டேயோட ஆக்டிங்குமே சொல்லக்கூடிய விஷயந்தான், சிறப்பாக நடிச்சிருக்காங்க. தவிர இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம். மெயின் ரோல் லீட் ரோல்னு பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண், புஷ்பா கைலாசம், அப்புறம் வந்து நம்ம தனுஷ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம். சத்யராஜ்லேருந்து சமுத்திரக்கனிலேருந்து பார்த்திபன்லேருந்து இப்படி நிறைய பேர் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து தனுஷுங்கிற ஒரு இயக்குனரில் மட்டும்தான் சாத்தியப்படும் நினைக்கிறேன். அதை நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வந்து இந்த கதையை வந்து ஒரு சாதாரண ஒருத்தர் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக இந்த அளவுக்கெல்லாம் வந்து ஒரு போய் நிற்குமா, இந்த அளவுக்கு தேட்டர்ஸ் கிடைக்குமா, இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஆக பங்கேற்று நடித்த அத்தனை நடிகர்களும், சத்யராஜ் வந்து விஷ்ணுவர்தன் அப்படிங்கிற ரோலில் வர்றாரு, ஒரு மிகப்பெரிய முதலாளியாக கரெக்டாக ஆப்டாக பக்காவாக பொருந்துறாரு அவர். சமுத்திரக்கனிக்கும் பிரமாதமான ரோலு. இளவரசு சாருக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து அவர் சென்டிமெண்ட்டாக பேசக்கூடிய விஷயங்கள், ஒரு வீட்டு அவர் அந்த ஃபஸ்ட்டு வரக்கூடிய காட்சிகள்லாம் கிட்டத்தட்ட வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து கண்ணீரை வரவழைக்கக்கூடிய காட்சிகள், அவ்வளவு அழகாக மிதமாக ரொம்ப அற்புதமாக இருக்குது அந்த காட்சிகள் எல்லாமே. அப்புறம் இதில் வந்து மெயினாக வில்லனாக வரக்கூடிய அருண் விஜய், அவருக்கு வந்து அவருடைய பாத்திர படைப்புங்கிறது பார்த்தா பெரிய வித விதமாக வந்து வித்தியாசப்படுத்திலாம் நம்ம பார்க்க முடியல. அவர் அந்த வில்லன் இல்லை அப்படின்னா அந்த செகண்ட் ஹாஃப் நகர்த்தி கொண்டு போகிறது கஷ்டம் அப்படிங்கிறதுக்காகவே அவருடைய பாத்திரம் வடிவமைக்கப்பட்ட மாதிரி இருந்தது. ஆக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஓகே, ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வரக்கூடிய அந்த அத்தனை காட்சிகளும் நம்மளால் யூகிக்க முடியறது வந்து திரைக்கதையில் ஒரு சின்ன மைனஸ்.
ஆக இயல்பான ஒரு அழகான ஒரு கிராமிய படம் பார்த்த ஒரு மன திருப்தி, மன நிறைவு. இந்த படம் மொத்தத்தில் எப்படி இருக்குன்னு கேட்டால் வந்து ஒரு சிங்கிள் வாட்ச் மூவின்னு சொல்லலாம். தைரியமாக ரொம்ப அழகாக போய் அந்த ஒரு மனநிலையோடு போய் அந்த படத்தை என்ஜாய் பண்ணக்கூடிய அளவில் ரொம்ப சிறப்பான ஒரு ப்ரெசன்டேஷன். எடிட்டர் பிரசன்னாஜிக்கை பற்றி சொல்லித்தான் ஆகணும். அவர் வந்து இந்த கிராமத்து கதைக்கு காட்சிகளுக்கு தேவையான நீளம், அந்த உணர்வுகளை கடத்தக்கூடிய அளவு எல்லாமே, ஆக ஃபைட்ஸ் மற்ற எல்லா விஷயங்களும் எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அவங்கள பாராட்டி தான் ஆகணும் நம்ம. அப்புறம் வந்து கிரண் கௌஷிக்குடைய ஒளிப்பதிவு, ஒரு கிராமிய படம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அழகாக அப்படியே இருக்குது. முழுமையாக அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் நம்ம கிராமத்துக்குள்ளே இருந்த ஒரு உணர்வை தருது. ஜிவி பிரகாஷோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் அண்ட் மியூசிக் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதில் வந்து நம்ம மெலடிஸை கேட்க முடியுது. எல்லாமே வந்து இந்த சாங்ஸு பொதுவாக வந்து இப்போ வர்ற சாங்ஸ் எல்லாம் அந்த அந்த ரீல்ஸை மையமாக வச்சு தான் சாங்ஸ்லாம் வருது. அந்த பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட் அந்த இளைஞர்களை வந்து ஈர்த்தா போதுங்கிற அளவில் அப்போ எப்போ அந்த படம் வருதோ அந்த இப்போல்லாம் அஞ்சு நாள் பத்து நாள் அவ்வளோதான் அந்த பாட்டு கேட்க, அதுக்கு மேலே கேட்காது இல்லையா? ஆனால் அப்படி கிடையாது. இந்த மெலடி மாதிரியான படங்கள்லாம் காலகாலத்துக்கு நிற்கக்கூடிய அளவில் ரொம்ப அற்புதமான பாடல்கள், பாடல்கள்லாம் நல்லா எளிதாக நம்ம அழகாக ஈஸியாக மனசில் வந்து உட்கார்ற மாதிரி மிதமான ஒரு மெட்டுக்களில் ரொம்ப பிரமாதமான பாடல்கள். ரீ ரெக்கார்டிங் வந்து மனசை உருக்குது. அந்த ஃபஸ்ட் ஹாஃப்லையும் சரி, செக ஃபஸ்ட் ஹாஃபில் பர்டிகுலராக வந்து சென்டிமெண்ட் காட்சிகளுக்கெல்லாம் ஜிவி பிரகாஷோட பலம் வந்து மிகப்பெரிய பலம், பிரமாதமாக இருக்குது. ஆக அந்த அளவில் மிகச்சிறந்த படம் இட்லி கடை. மீண்டும் இது போன்ற ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.